நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news தமிழ். நாடு முழுவதும் ஜூலை 1ஆம் தேதி முதல் ரயில் கட்டணமானது சிறிதளவு உயர இருக்கிறதுங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இந்தியன் ரயில்வே வருகிற ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ரயில் டிக்கெட் கட்டணத்தை சிறிதளவு மாற்றி அமைக்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது குறித்து ஒரு தகவலானது வெளியே இருக்குது. அதாவது நீங்கள் ரெண்டாம் வகுப்பில் பயணம் செய்யக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா 500 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான ரயில் கட்டணத்தில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஒருவேளை நீங்கள் 500 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய கட்டணம் மட்டும் கொஞ்சம் வந்து உயர்த்த இருக்கிறாங்க. ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அப்படிங்கிற விதத்தில் இந்த கட்டணமானது வந்து உயர்த்த இருக்கிறாங்க. அதாவது நீங்கள் 500 கிலோமீட்டருக்குள்ளார நீங்கள் வந்து பயணம் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு ரயில் கட்டணம் ஆஸ் யூஷுவல் என்னவோ அதுதான். ஸோ 500 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது நீங்கள் ஒரு 1000 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே டிக்கெட்டில் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அப்படிங்கிற விதத்துலமா உங்களுக்கு அதிகபட்சமாக 10 ரூபாய் வந்து உங்களோட கட்டணம் வந்து ரயில் டிக்கெட்டில் வந்து சேர்த்து வரும். அதாவது நீங்கள் ஒரு 550 ரூபா நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் நீங்கள் உங்களோட டிக்கெட்டில் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா 550ங்கிறது 560 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. மேலும் இந்த கட்டண உயர்வு வருகிற ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு இந்தியன் ரயில்வே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட்டணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறிய அளவு மட்டும்தான் உயர்த்தி இருக்கிறோம். ஸோ பெரிய அளவில் பெரிய மாற்றம்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அதுக்கு நன்றி, வணக்கம்.